அந்த பொய் களவு செய்யக்கூடிய வண்ட குலங்கள் எல்லாம் இனி மாண்டு போகும். அவர்களை எல்லாம் வெய்யோன் சூரியனுக்கு விருந்தளிப்போம். அதில் ஐயா சொல்வது உச்சி படிப்பு சொல்கிறார். பருதி முறைதவறி சூரியன் வெப்பத்தை அள்ளி வீசுவான். அதிலே உனக்கு ஆகாத நீச குலங்கள் அன்று பிறந்து அன்று அழியும். இப்போ வைகுண்டர் கேட்கிறார், நம்ம மக்கள் சார்ந்தவர்களை எப்படி காப்பது? உச்சிகாலம் பாடச் சொல்லு. மத்தியான நேரம் தினம் ஒரு நேரம் அந்த உச்சி படிப்பு படித்தார்கள் என்றால் இந்த சூரிய வெப்பத்தினால் வரக்கூடிய கனல், அந்த நோய் அவர்களுக்கு வராது. உள்மகிழ்ந்து படிக்க சொல். அதுதான் இங்கேயும் சொல்றா, வெய்யோன், அந்த வெய்யோனுக்கு விருந்தளிப்போம் கலியுகத்தை என்று இத்தனையும் சொல்லி அடுத்ததாக எம்பெருமான் இனி சொல்வது நாளை நடப்பதை சொல்கிறார். நீங்க இவ்வளவு பேர் வந்தாச்சு, இன்னைக்கு திருக்கல்யாணம் போனோம், இன்னும் பட்டாபிஷேகத்துக்கு வந்தா போதும்னு நினைக்கக்கூடாது. என்ன செய்யணும்? தொடர்ந்து வரணும். எல்லாமே தொடர்ச்சியா இருக்கணும். எல்லாமே எப்படி இருக்கணும்? ஆமா, வயல்வெளிகள் இருக்கு. இன்னைக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இப்போ ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா எப்படி இருக்கும்? அந்த பக்தியும் அப்படிதான், திருஏடு வாசிப்பும் அப்படிதான். தொடர்ந்து நீங்க வரணும். அது என்ன, நம்பி வந்த கன்னி எல்லாம் நாட்டை விட்டு போகணுமே, அம்பலங்கள் போகணும், அவதாரம் நடத்தணும். அது என்ன அர்த்தம்னா, அம்பலப்பதிக்கு நாளைக்கு சுவாமி வருவார். சுவாமி தோப்புல இன்னைக்கு தெய்வ கன்னியர் திருக்கல்யாணம் நடந்தது சுவாமி தோப்பு. அம்பலப்பதியில தான் சிவம், அன்னை கன்னியாகுமரி பகவதி, விஷ்ணு, லட்சுமி, பிரம்மா, சரஸ்வதி, கந்தபெருமான், வள்ளி தெய்வானை, இந்த இத்தனை திருமணம் நடந்தது அம்பலப்பதியில். அப்ப அத்தனை அவதாரம் அவர் எடுக்கணும். அது நாளைக்கு. அதை இப்போவே தெய்வ கன்னி சொல்றா. பிறகு அந்த அம்மா சொல்றா, இன்னும் என்ன சொல்றா பாத்தீங்களா? சம்சாரி ஆகணுமே, தலையில் சோறு சுமக்கணுமேன்னு ஐயா சொல்றார். உண்மையாகவே தெய்வ கன்னியும் ஐயா வயல்வெளியில் சொத்து வஸ்துக்களோடு பின்பு வாழ்ந்தார். தவத்தில் இருக்கும்போது.
அமைதியா இருங்க.